வணக்கம் மக்களே, நான் உங்கள் புதுக்கோட்டை நசிமாமா பேசிக்கிறேன். நம்ம சேனல் PIRAIJOTHIDAM. நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நம்ம முன்னோர்களோட ஃபோட்டோஸ், அதாவது இறந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீட்டில் வைக்கலாமா, எங்கே வைக்கலாம், எந்த திசையில் வைக்கலாம், அது நம்ம எப்படி வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் கேட்டுட்ருக்கீங்க. மக்களை நிறைய பேர் வச்சுப்பாங்க, நிறைய பேர் வந்து வைக்காமல் கூட இருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இறைவன் ஃபோட்டோ நீங்கள் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல நம்ம வந்து மூதாதையர்கள் ஃபோட்டோவோ இல்லை வந்து இறந்தவங்க ஃபோட்டோவோ அவங்களுக்கு ஈக்குவலாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து மனித உடலில் இருந்து பிரிஞ்சவங்க, அதனால் அந்த ஆன்மாக்களுக்கு பவர் இருக்கும். ஆனால் இறைவன்கிட்ட வைக்கும்போது அது தவறுதல் ஆகிடும். இறைவனுக்குன்னு தனி பவர் இருக்குது. அப்போ இறைவனுக்கு ஈக்குவலாக கொண்டு போய் வச்ச மாதிரி ஆயிரும். தயவு செஞ்சு இறைவன்கிட்ட வைக்காதீங்க, அது தவறான ஒரு விஷயம். நீங்கள் வந்து உங்கள் படுக்கை அறையிலையோ இல்லை பெட்ரூம்லேயோ இல்லை மறைமுகமான ஒரு இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு இடம் சூஸ் பண்ணுங்கள். அந்த இடத்துல நீங்கள் வச்சு அவங்களுக்காக ஒரு விளக்கு போடலாம், இல்லை நீங்கள் ஒரு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம், நீங்கள் அவங்கள பிரார்த்தனை கூட பண்ணலாம். தவறான விஷயம் கிடையாது. ஆனால் பாக்கெட்டில் வச்சுக்கிறதோ இல்லை சாமி அறையில் வைக்கிறதோ மிக மிக தவறான ஒரு விஷயம். அது செய்யாதீங்க. அது வந்து நம்மளுக்கு கெடுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் கெடுதல் கொடுக்கக்கூடியதுன்னா, நீங்கள் உங்களோட மூதாதையர்களை கொண்டு போய் அவங்களும் இறை வழிபாடு செஞ்சு இறைவனோட உண்டுட்ட உண்டாகி அவங்க வாழ்ந்து இறந்துருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம இறைவனுக்கு ஈக்குவல் பண்ணாக்கா இறைவனுக்கு கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தவறு செய்யாதீங்க. இறைவன் கோபம் வந்தாக்கா நம்ம தான் நஷ்டம் அடைவோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆன்மாக்களுக்கும் வந்து சாப விமோச்சனம் கிடைக்காது. ஏன்னாக்கா இறைவன் வந்து அவங்கள சபிப்பாரான். ஏன்னா உன் பிள்ளை வந்து எனக்கு ஈக்குவலாக வந்து உங்களை வச்சு வழிபாடு செய்கிறாங்க, அப்புறம் நான் எப்படி வந்து உன் குடும்பத்தை வந்து பராமரிப்பேன் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்குள்ளாரையே ஒரு தவறுதலான ஒரு புரிதலாக அவங்களும் தண்டனைக்கு நம்மளால் ஆளாக்கப்படுவாங்க. யார் இறந்த பிறக்கும் நம்ம மூதாதையர்கள் நம்மளால் இறைவன்கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்குவாங்களாம், சரிங்களா? அதுக்கு அவங்களுக்கு ஒரு நிலையாக இருக்காது நிற்க, சரிங்களா? நம்ம இந்த தவறு செய்யாமல் இருந்தாலே அவங்களுக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்கும் இறைவன்கிட்ட. அவங்களும் மோட்சத்துக்கு போவாங்க, நம்மளையும் காப்பாற்றுவாங்க. நம்மளோட என்ன தேவைகள் இருக்கோ அது இறைவன்கிட்ட நம்ம கொடுக்குற பிரார்த்தனையாக அவங்க வைப்பாங்க. என் பிள்ளைய நல்லா வைங்க, என் பிள்ளைய நல்லா வழி நடத்தி வைங்க, ஆரோக்கியமாக வைங்க, என் பேத்தியை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு இறைவன்கிட்ட அவங்க முறையிடுவாங்க, சரிங்களா?
அதுக்கு நம்ம முதல்ல இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்ம வந்து சரி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது கரெக்டாக கொடுக்கணும். அதே மாதிரி அமாவாசைக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் செய்யுங்க, தர்ப்பணம் கொடுங்க, அவங்களுக்கு படையல் படைங்க. எது பண்ணாலும் அவங்களுக்குன்னு தனியாக வச்சுருக்கிற இடத்துல ப படைச்சி இது பண்ணுங்க. சாமிக்கு முன்னாடி பண்ணாதீங்க. சாமிக்குன்னு பண்ணுற பிரசாதம் வேறு, நம்ம மூதாதையர்களுக்குன்னு பண்ணுற பிரசாதம் வேறு, சரிங்களா? அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து ஒன்றும் வந்து அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும், பொக்கிஷமாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வைக்கிற பிரார்த்தனையே, நம்ம பெற்றவங்க நம்மளுக்கு வைக்கிற பிரார்த்தனையை எப்படி வைப்பாங்க இறைவன்கிட்டனா, என் பிள்ளை வாழணும், என் பிள்ளை ஆரோக்கியமாக இருக்கணும், அவனுக்கு என்ன தீங்கு வந்தாலும் எனக்கு கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அப்போது நீங்கள் செய்கிற சிறு சிறு தவறும் அவங்க இறந்த பிறகும் நம்ம தண்டனை கொடுக்குறோங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஓகே, இருக்கும்போதும் தண்டனை கொடுக்குறோம், இறந்த பிறகும் தண்டனை கொடுக்குறது மிகப்பெரிய கொடுமை இல்லையா? சரிங்களா? அதே மாதிரி பாக்கெட்டில் வச்சுக்கிறது தவறான விஷயம். ஏன் வச்சுக்கக்கூடாது அப்படின்னா, அந்த ஆன்மாக்கள் வந்து உலாவிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து இறை கட்டளை, சரிங்களா? அப்போ அவங்க எங்கே இருப்பாங்க, என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. சில டைமில் மிஸ்டேக் ஆனாலும் நம்மளை பாதிக்கப்படும், நம்மளை வந்து தொந்தரவு பண்ண செய்யும், சரிங்களா? வேறு தீய மனிதர்கள் கையால் செயலாற்றல் செஞ்சாக்கா இவங்க நம்மளுக்கு துன்பத்தை உண்டாக்கி கொடுத்துருவாங்க. அதனால் பாக்கெட்லேயோ வண்டியிலையோ வந்து உங்களோட முன்னோர்களோட ஃபோட்டோ வைக்கிறது தவிர்த்துக்குங்க. இது நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி என் பையன் சின்ன பிள்ளைம்மா, பதினெட்டு வயசு, என் பொண்ணு வந்து பச்சை குழந்தம்மா, ஒம்பது வயசு இறந்துட்டாங்க, அவங்க ஃபோட்டோ வைக்கலாமா அப்படின்னா தயவு செஞ்சு அது வைக்கவே வைக்காதீங்க. துர்மரணம் அடைஞ்சவங்களோட ஃபோட்டோஸோ பிக்சர்ஸோ துணிஸோ நீங்கள் வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடையாமல் தான் வளர்ந்துட்டுருக்கோம், நம்மளுக்கு அது கெடுதலாக இருக்கும். அடுத்த சேனலில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.